எந்த வடக்கு மாநிலத்துல மானம் போகுதே என்றதுக்காக, வேற ஒன்றும் இல்லை. ஒரு செம்மறி உண்டு මම නම මම ගම මම என்ற அடே ஒரு பேசிக் வேர்ட்ரா. ஐ ஆம் கரண்ட் பில். சின்னல்ல அப்பா சொல்லி தருவார், I am current bill. அப்படி பார்லிமெண்ட்டுக்குள்ள விழாலும் வந்தா பிறகு මම கரண்ட் பில், මම கரண்ட் பில் என்று சொல்லக்கூட தெரியல. මම නම அடி මගේ නම எத்தனை ஆயிரம் பேர் கதைக்கிறாங்க. ஸ்காலர்ஷிப்ல ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆஃப் ஃபெயிலோ எனக்கு தெரியாது. ஸ்காலர்ஷிப்ல මම අර්චුනා මගේ ගම ජාපානයේ ஸ்காலர்ஷிப்ல சொல்லி தந்தது. எனக்கு அது விளங்குது. அந்த கோபத்துல தான் நான் பேசினேன். அட நாதாரி கொள்ளாட மானத்தை வேண்டாம். இங்க சிரிக்கிறானுகள் எங்க இருந்து? சஜித் பிரேமதாசன் கட்சியிலிருந்து இருக்கிறான். බලපංගෝ ඌව ඌට අඩුම ගානක් මගේ නම කරන්ට් බිල් කියලාවත් කියන්න බෑ කියලා. එතකොට දුකයි. එතකොට ලැන්ග්වේජ් වල ஒரு நீங்க பெரிய லாங்குவேஜ் கதைக்க தேவையில்லை. எனக்கு சிங்கள.